இந்த நிமிஷம் நீ சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கேன்னு நினைக்காத. இந்த உலகம் உனக்கு மேல உட்கார்ந்திருக்குங்கிறத முதல்ல நீ புரிஞ்சிக்கோ. உன்னோட மனசு ரொம்ப அழுத்தமா இருக்கா? எல்லாருகிட்டையும் சிரிச்சு பேசுற நீ உனக்குள்ள மட்டும் உடைஞ்சி போறியா? யார்கிட்டையும் சொல்ல முடியல, யாரும் உன்ன புரிஞ்சுக்க மாட்டாங்க அப்படின்னு எல்லாம் நினைக்கிறியா? நீ இந்த ஒரு விஷயத்த மட்டும் புரிஞ்சிக்கோ. ஸ்ட்ரெஸ் ஒன்ன அழிக்கிறதுக்காகலாம் வரல, அது ஒன்ன ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்காக மட்டும்தான் வருது. உன்னோட மனசு சோர்ந்துருச்சுன்னா உடனே நீ தோத்து போயிட்டன்னு ஒன்னும் அர்த்தம் இல்ல. நீ அதிகமா யோசிக்கிற அளவுக்கு உன்னோட கனவுகளும் ரொம்ப பெருசா இருக்குன்னு தான் அர்த்தம். இப்ப யாரையும் நீ சந்தோஷப்படுத்த முயற்சி செய்யாத. இன்னைக்கு நீ உயிரோட இருக்கிறதே போதும், அதுவே ரொம்ப பெரிய விஷயம். எனக்கு புரியுது உன்னோட மனசு எவ்வளோ லேசானது, அது இப்ப எந்த அளவுக்கு வலியில இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். கொஞ்சம் கஷ்டமாதான் இருக்கும், அதுக்காக நீ மனச விட்டுறாத. அழுக வருதா அழுதுரு, ஓய்வெடுக்க தோணுதா நல்லா ஓய்வெடு. ஆனா கைவிடுறத மட்டும் நீ ஒரு நாளும் கத்துக்காத. ஏன்னா உன்னை காயப்படுத்தின விஷயங்களே ஒரு நாள் உன்னோட குரலா மாறும். இன்னைக்கு வேணும்னா நீ ரொம்ப அமைதியா இருக்கலாம், ஆனா நாளைக்கு உன்னோட இந்த அமைதியே ஒரு பெரிய வெடிச்சலா இருக்கும். இப்ப நீ மன அழுத்தத்துல இல்ல, நீ டிரான்ஸ்ஃபர்மேஷன் மோட்ல இருக்க. இப்ப இந்த வீடியோவை நீ சிரிக்க முடியாத ஒருத்தருக்கு ஷேர் பண்ணு. அவங்களோட உயிர்லையும் உன்னால ஒரு சின்ன நம்பிக்கையாவது துளிர் விடட்டும். மறந்துடாத, உடைஞ்ச மனசுதான் கண்டிப்பா ஒரு நாள் இந்த உலகத்தையே உடைக்கும். பாத்துக்கிட்டே இரு. இந்த வீடியோ உன்னோட மனசுல இருந்த அழுத்தத்தை கொஞ்சமாவது குறைச்சதுன்னா அத கண்டிப்பா எனக்கு நீ கமெண்ட்ஸ்ல சொல்லு, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதோட மத்தவங்களுக்கும் இந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது அப்படின்னு புரியும்.